இந்த பிறப்புறுப்புல பூஞ்சை தொற்று வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஹைட்ரேஷன், தண்ணி நிறைய குடிக்கணும். இது வந்து 40 வயசுக்கு தாண்டினாதான் இல்லைங்க, நம்ம எப்போவுமே நம்ம உடலுக்கு ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் தண்ணி அவசியம். ஏன்னா நம்ம உடம்பு 70லேருந்து 80% தண்ணி தான் அப்படின்றதுனால கண்டிப்பாக நம்ம வந்து வாட்டர் பேலன்ஸ் ரொம்பவே முக்கியம். இது மூலயமா நமக்கு தொற்று ஏற்படாமல் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ரோபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. இது வந்து தயிர் வந்து ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ப்ரோபயோட்டிக். இது நம்மளுடைய கட்டோடைய மைக்ரோபயோமை மெயின்டைன் பண்ணும். அதாவது என்ன தெரியுமா, குட் பாக்டீரியாஸோடைய லெவலை அதிகமாக்கும். தினசரி தயிர் இல்லை மோர் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இது இன்னொரு இது என்னன்னாக்கா, நமக்கு வெஜைனல்லேருந்து டிஸ்சார்ஜஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது நமக்கு பெரிய ஒரு டென்ஷனை கொடுக்கும். நமக்கு ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸான ஃபீலு, எமோஷ்னலாக ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டடாக, ஃப்ரஸ்ட்ரேட்டடாக. ஸோ ஒரு 4 பேர் எதிர்க்க நமக்கு வந்து ஒரு ஃப்ரீனஸ் இல்லாமல், அது மட்டும் இல்லை, இது நம்மளுடைய ஒர்க் எஃபிஷியன்சியை கூட இது வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ நாளடைவில் நம்ம இதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸே நமக்கு ஏற்படுத்தும். அப்போது அந்த இடத்துல நமக்கு அரிப்போ இல்லை இந்த மாதிரி பூஞ்சை தொற்றோ வராமல் இருக்கணும்னா நம்மளுடைய உணவில் அதிகமாக விட்டமின் சி எடுத்துக்கிறது நல்லது.